இந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு வருகை தந்து- வருகை தந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் ராஜாஜி அவர்களையும், நீலகிரி மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் நந்தகுமார் அவர்களையும், இங்கே மேடையிலே வீற்றிருக்கின்ற அனைத்து இந்து முன்னணி மாவட்ட கோட்ட பொறுப்பாளர்களையும், கோபால்ஜி சொன்னதைப் போல தமிழ்நாட்டிலே இந்துக்களுக்கு வழிகாட்ட ஒரு லட்சம் தலைவர் தேவைன்னு சொன்னார். அந்த ஒரு லட்சம் தலைவர்களாய் இங்கே எதிரே வீற்றிருக்கக்கூடிய இந்து முன்னணி தொண்டர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுல நம்ம சுதந்திரம் வாங்கணும். அன்னைக்கு சுதந்திரம் கொடுத்த போது அந்த சுதந்திரம் கொடுத்த அந்த பிரிட்டிஷ் அதிகாரி சிரிச்சுட்டே சுதந்திரம் கொடுத்தான். இதோ இங்க இருக்கக்கூடிய பத்திரிகை நிருபர்கள் போல அங்க அன்னைக்கு அந்த பத்திரிகை நிருபர்கள் கேட்கிறாங்க, உலகத்திலேயே மிக வளமான நாடு பாரத நாடு, இந்த பாரத நாட்டை முன்னூறு வருஷம் கொள்ளையடிச்சீங்க, இன்னைக்கு நாட்டை விட்டு போறீங்க, வருத்தப்படணுமே, ஏன் சிரிக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அப்ப அவன் சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு இன்னைக்கு நாங்க சுதந்திரம் கொடுக்கிறோம், ஆனா அடுத்த ஆண்டு சுதந்திரத்துக்கு இந்த நாடு ஒரு நாடா இருக்காது. எப்படி சொல்றீங்கன்னு கேக்குறாங்க பத்திரிகை நிருபர். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தேச விரோதிகளை, தேச விரோத சக்திகளை இந்த இந்தியாவுல உருவாக்கி விட்டுட்டு தான் நாங்க போறோம், இந்தியா ஒரு நாடா இருக்காதுன்னு சொன்ன அந்த பிரிட்டிஷ் அதிகாரி. அப்படி பிரிட்டிஷ்காரனால உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் திக. அந்த திகாவுடைய தலைவர் தன்னுடைய வயதான காலத்துல ஒரு இளம் பெண்ணை மறுமணம் செய்தார்னு சொல்லி அந்த திகாவை விட்டு வெளியேறி அண்ணாதுரை ஆரம்பித்த இயக்கம் தான் திமுக. திமுகவுடைய மூலம் திக, திகாவுடைய மூலம் அந்நிய ஆங்கிலேய சக்திகள். எப்படி பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து இந்த இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இந்துக்களை ஒன்று திரட்ட பால கங்காதர திலகர் விநாயகரை பயன்படுத்தினாரோ, அதை போல பிரிட்டிஷ்காரனால் உருவாக்கப்பட்ட அந்த திக திமுகவை விரட்டுவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ராமகோபால்ஜி தமிழ்நாட்டில் இந்து முன்னணி பேரியக்கத்தை உருவாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் என்ன நிக என்ன நடந்துட்டு இருந்துச்சு யோசனை பாருங்க. இந்த சந்தக்கடை செவுத்துல திகாக்கார எழுதுவான், இந்து என்றால் வேசி மகன் எழுதி கீழே தீக்கான்னு போடுவான். கோயிலுக்கு முன்னாடி, இங்க இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு முன்னாடி கடவுளை கும்பிடுகிறவன் காட்டு மிராண்டி முட்டாள் அயோக்கிய என்று போட்டு வைப்பான்.
இதே துடியலூர் பஸ் ஸ்டாண்ட்ல பொதுக்கூட்டம் போட்டு இந்து பெண்களின் தாலியா இருக்கக்கூடிய நிகழ்ச்சியை வைப்பான். இந்து பெண்கள் புனிதமாக வைக்கக்கூடிய பொட்டை இழிவுபடுத்தி பேசுவான். நம்ம இந்து தாய்மார்கள் உயிரிழ கருதக்கூடிய கற்பை கேவலப்படுத்தி பேசுவான். இறுதியா சேலத்துல ஒரு விநாயகர் சிலையை ஊர்வலமா கொண்டு வந்து ஒரு பப்ளிக் ரோட்ல போட்டு உடைக்கிறான். இந்த நாடு திராவிட நாடு, இந்த நாடு பெரியாருக்கு சொந்தமான நாடு. இந்த நாட்டுல வடநாட்டு விநாயகருக்கு இடமில்லைன்னு சொல்லி பட்ட பகல்ல நட்ட நடு வீதியில ஒரு விநாயகரை உடைச்சா திகாக்காரன். அன்னைக்கு அந்த திகாக்காரனுக்கு பதிலடி கொடுப்பதற்காக தான் தமிழ்நாட்டுல விநாயகர் சதுர்த்தியை இந்து முன்னணி கொண்டு வந்துச்சு. இன்னைக்கு என்ன நிலைமை? தமிழ்நாட்டினுடைய பட்டி தொட்டி எங்கோ ஒரு லட்சம் இடத்துல விநாயகர் வச்சிருக்கோம். இன்றைக்கு ஏதாவது ஒரு திக காரனோ திமுக காரனோ அந்த விநாயகரை உடைத்து விட்டு அவன் வீடு போய் சேர முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையை இன்னைக்கு இந்து முன்னணி உருவாக்கி இருக்கு. இன்னும் குறிப்பா சொல்ல போனா, இதோ இங்க பக்கத்துல நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மநாயக்கன் பாளையம், அந்த நரசிம்மநாயக்கன் பாளையத்தினுடைய பேரூராட்சி தலைவர், அந்த தலைவருடைய மகன் இன்னைக்கு விநாயகர் வச்சிருக்காரு. கூப்பிட்டு கேட்டா, என்ன தம்பி பிரச்சனை? இந்து முன்னணிக்காரன் விநாயகர் வைக்கிறான், பிஜேபி காரன் விநாயகர் வைக்கிறான், பொதுமக்கள் விவேகானந்தர் பேரவைன்னு விநாயகர் வைக்கிறாங்க, நீ திமுக காரன் எதுக்கு வைக்கிறேன்னு கேட்டா, நரசாயம்பாளையத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாமே இந்து முன்னணி பிஜேபி போயிட்டா நாங்க எப்படி கட்சி வளர்த்துறது, அதுக்காக விநாயகர் வைக்கிறேங்கிறான். இன்னைக்கு திமுக காரனை விநாயகர் வைக்க வச்சது இந்து முன்னணி பேரியக்கத்தினுடைய வெற்றி. பல இடங்கள்ல நேற்று சேலம் மாவட்டம் ஒரு பகுதிக்கு போயிருந்தோம், அங்க கம்யூனிஸ்ட்காரன் விநாயகர் வைக்கிறான். என்ன ஒரு கொடுமை பாத்தீங்களா? எப்படி ஒரு மாற்றத்தை இன்னைக்கு இந்து முன்னணி கொண்டு வந்திருக்கு. ஆனா இந்த மாற்றம் போதுமா அப்படின்னு கேட்டா பத்தாது. பல இடங்கள்ல இந்துக்களுக்கு பிரச்சனை, இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய பள்ளிவாசல்ல இந்துக்களுக்கு பிரச்சனை. பல இடங்கள்ல இன்னைக்கு நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வக்பு வாரிய திருத்த சட்டம் கொண்டு வந்திருக்காரு. திப்பு சுல்தான் காலத்துல, ஹைதர் அலி காலத்துல, கருணாநிதி காலத்துல, அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் காலத்துல ஏமாற்றப்பட்டு அந்த வக்பு வாரியத்துக்கு சொந்தமான சொத்துக்களை எல்லாம் திரும்ப இந்துக்கள் மீட்கணும். பல இடங்களில் இந்த பிரச்சனை இருக்கு. இந்துக்களுடைய சொத்தைய பல இடத்துல வக்பு வாரியம் ஆட்டை போட்டிருக்கு. அதெல்லாம் இந்துக்கள் கவனமா இருக்கணும். இன்னைக்கு நம்மை பாதுகாப்பதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு அருமையான சட்டம், வக்பு வாரிய திருத்த சட்டம். நாம தெரிஞ்சுக்கணும், எங்கெல்லாம் இந்துக்களுடைய சொத்தை கொள்ள போயிருக்கோம் அதெல்லாம் நாம திரும்பி எடுக்கணும், கணக்கெடுக்கணும், அதிகாரிகிட்ட நம்ம புகார் கொடுக்கணும், காவல்துறையில புகார் கொடுக்கணும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களுக்கு நம்ம தகவலை தெரிவிக்கணும். இந்த கூட்டத்தில் நம்ம அதை தெளிவா இருந்துக்கணும். இந்து முன்னணி இன்னைக்கு எடுத்த காரியத்துல எல்லாத்திலுமே ஜெயிச்சிருக்கோம். இந்துக்களுடைய பண்பாட்டை, இந்துக்களுடைய கலாச்சாரத்தை, இந்துக்களுடைய பல விஷயங்களை இன்னைக்கு கேவலப்படுத்தி பேசியிருக்கான். இந்தியா முழுக்க அந்த மாதிரி கிடையாது. இந்தியாவுல கர்நாடகாவிலேயோ மத்திய பிரதேசலயோ அல்லது அதுக்கு மேல ராஜஸ்தான் குஜராத்லயோ இந்துக்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா தமிழ்நாடு எப்படிப்பட்ட பூமி தெரியுமா? இந்தியாவுல எத்தனை கோயில் இருக்கோ அதுல பாதி கோயில் தமிழ்நாட்டுல இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த திருத்தலங்கள் புண்ணிய ஸ்தலங்கள் நூத்தி எட்டுல தொண்ணூறு தமிழ்நாட்டுல தான் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுடைய சூழ்நிலை என்ன யோசனை பண்ணி பாருங்க. இந்துனா தேசி மகன் சொன்னவன், இந்துனா திருடன்னு சொன்னவன் அஞ்சு முறை இங்க ஆட்சியில் இருந்திருக்கான். யோசனை பண்ணி பாருங்க. நம்ம சோத்துல உப்பு தானே போட்டு திங்கிறோம். யோசனை பண்ணி பாருங்க. இந்துனா திருடன் சொன்னவன் அஞ்சு முறை இங்க ஆட்சியில் இருந்திருக்கான். சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்னவன் நாளைக்கு துணை முதலமைச்சராக போறான். ஒரு இஸ்லாமிய திருமணத்துல போய் கலந்து கொண்டு இந்து திருமண முறையை கேவலமா பேசினவரே இன்னைக்கு முதலமைச்சரா இருக்காரு. நாம் இங்க வைத்து இன்னைக்கு வைத்திருக்கக்கூடிய இந்த லட்சக்கணக்கான இந்த விநாயகர் திரு உருவ அந்த உருவத்துக்கு முன்னாடி நாம சபதம் எடுக்கணும். எப்படி திலகர் எடுத்த விநாயகர் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி ஆங்கிலேயரை துரத்தி இந்துக்களை வாழ வைத்ததோ ஆள வைத்ததோ, அதே போல தமிழ்நாட்டுல நம்ம வச்சிருக்கிற இந்த லட்ச விநாயகர் இந்து விரோத திமுகவை வீட்டுக்கு விரட்டி பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சியில் அமர்த்தும் அமர்த்தும் என்று சபதம் பெற்று விடைபெறுவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.